Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். பிரீத்தியை பிடிக்கல, அவ சொல்கிறதுல நம்பிக்கை இல்லை, பார்ட் 2. ஓகே, இதில் வந்து வேறு மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பாபா எனக்கு கொடுத்தாரு. என்னுடைய சொந்த வாழ்க்கையில் நடந்த ஒரு அனுபவத்தை ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோ ரொம்ப வித்தியாசமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க ரெகுலர் அப்டேட்ஸுக்கு. தெரியாதவங்களுக்கு நம்ம சேனலை ரெக்கமெண்ட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. இந்த பாபா பார்க்க ரொம்ப அழகாக இருக்கார்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, ஓகே. இப்போ வந்து நேற்று நான் ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். என்ன வீடியோ? நம்ம வந்து பாபா என்னை பற்றி தப்பாக நினைக்கிறவங்க கிட்ட போய் பாபா எப்படி வந்து கிளாரிட்டி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ சொல்லியிருந்தேன். நிறைய பேர் பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. Thank you so much. ரொம்ப நல்ல நல்ல அழகழகான வார்த்தைகளால் ரொம்ப அழகழகான கமெண்ட்டை படித்து எனக்கு அப்படியே உள்ளுக்குள்ளே ஒரே சந்தோஷமாக இருந்தது. Thank you. இப்போ அந்த வீடியோ பல பேருக்கு பதிலாக இருந்தது இல்லையா? இப்போ இன்னைக்கு வீடியோ வந்து அதில் நான் ஒரு லீடு கொடுத்துருப்பேன் உங்களுக்கு. என்னென்னா, பாபா வந்து ஒரு சிலர்கிட்ட மட்டும்தான் இப்படி பேசுவார். பாக்கியம் உள்ளவங்க, புரிஞ்சுக்கிற அறிவாற்றல் உள்ளவங்க கிட்ட மட்டும்தான் பாபா இந்த மாதிரி பேசுவாரே தவிர எல்லார்கிட்டையும் பேச மாட்டார் அப்படின்னு நான் சொன்னேன். அதோடைய எக்ஸாம்பிள் தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறீங்க. ஓகே, நமக்கு சில சுற்று வட்டாரங்கள் இருக்கும், சொந்த பந்தங்கள் இருக்கும். அதில் எல்லாருக்கும் எல்லாத்தையும் பிடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான அபிப்பிராயம் நம்ம மேலே இருக்கும். அப்படி வந்து ரொம்ப எல்லாருமே அடிபடுறது யாருனாலேன்னு பார்த்தீங்கன்னா சொந்தங்களால தான். சொந்தங்கள் வந்து பேசுறதில்ல, கூப்பிட்றதில்ல, மதிக்கிறதில்ல, இக்னோர் பண்ணுறாங்க. அண்ட் அதே சமயத்தில் நம்மளை நம்ப மறுக்கிறாங்க. இந்த மாதிரி பல கோணத்தில் நம்ம எல்லாருக்கும் ஏதாவது ஒரு மனக்கஷ்டம் இருக்க தான் செய்யுது. இப்போ எனக்கு என் சொந்தத்துக்குள்ள ஒரு விஷயம் நடந்தது. பாபா வந்து என்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னார். அது என்னங்கிறத ஸ்டார்டிங்லேருந்து பார்க்கலாம். ஒரு நாள் வந்து நான் சப்தாகம் பண்ணணும், நாளையிலேருந்து நம்ம சப்தாகம் தொடங்கலாம், சத்சரிதம் பாராயணம் தொடங்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணுறேன். எதுக்கு? எனக்கு ஒரு வேண்டுதல் இருக்குது. அந்த வேண்டுதலுக்காக நான் வந்து நம்ம சத்சரிதம் படிக்கலாம் நாளையிலேருந்து அப்படின்னு சொல்லி நான் பிளான் பண்ணுறேன். அப்படி நான் பிளான் பண்ண அன்னைக்கு ராத்திரி வந்து எனக்கு பாபா ஒரு விஷயத்த சொல்கிறாரு, ஒரு கனவு கொடுக்குறாரு. அந்த கனவை நான் விவரித்து சொல்கிறேன். என்னுடைய சொந்தக்கார பொண்ணு, அந்த பொண்ணு வந்து என்னுடைய கனவுல வருது. வந்து என்கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அண்ணி இந்த மாதிரி பையனுக்கு வந்து ரொம்ப உடம்புக்கு சரியில்லை, அவன் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கான், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி அழறாங்க. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த பொண்ணு பேரை சொல்லி, நீ கவலைப்படாத, பாபா இருக்காரு, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாங்க அண்ணி, நான் வந்து பாபா இருக்காருங்கிற நம்பிக்கையில தான் நோட்டை வந்து எடுத்துட்டு ஓம் சாய்ராம் அப்படின்னு நான் எழுதிக்கிட்டே இருக்கேன், 108 தடவை எழுதிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னும், பாபா தான் ஒரே ஹோப்பாக இருக்காரு எனக்கு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அடுத்த காட்சியில் வந்து அவங்க என்னை கட்டி பிடிக்கிறாங்க. கட்டி பிடிச்சிட்டு என்ன சொல்லுதுன்னா, அவங்க வந்து தம்பி ஒய்ஃப் ஆக்சுவலாக. அப்போ அவங்க என்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, அண்ணி தயவு செய்து எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க, ஐ மீன் என் பையனுக்காக ப்ரே பண்ணுங்க அண்ணி அப்படின்னு அவ வந்து சொல்கிறா. நான் சொல்கிறேன், நாளைக்கு வந்து நான் சப்தாகம் படிக்கலான் இருக்கேன், படிக்க தொடங்க போகிறேன், அதனால் நீ வந்து கவலைப்படாத, நான் வந்து உன் பையனுக்காக சப்தாகம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். கனவு முடிஞ்சுது. இப்போ இந்த கனவுக்கு அர்த்தம் என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்குமே. ஏன் சொந்தக்கார பையன் பொண்ணுடைய பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னு அவ சொல்கிறா, நாளைக்கு நான் எனக்காக சப்தாகம் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு தூங்குறேன். அன்னைக்கு ராத்திரி பாபா என்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, உனக்காக நீ சப்தாகம் படிக்காத, சச்சரிதம் படிக்காத, அங்கே வந்து அவளுடைய குழந்தைக்கு, அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அதனால அவனுக்காக நீ படி அப்படின்னு பாபா எனக்கு சொல்கிறாரு. காலையில் எந்திரிச்சோடனே ஃப்ரெஷ் ஆகிட்டு நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, ஃபோன் போட்டெல்லாம் நான் எதுவும் கேட்கலைங்க. ஏன்னா அதிகமாக வந்து நாங்கள் டச்சில் இல்லை. ஸோ நம்ம வந்து பாபா சொல்லிட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக அங்கே ஏதோ பிரச்சனை இருக்குது, அந்த குழந்தைக்கு வந்து அடிக்கடி உடம்பு முடியாமல் போகும். அதனால சரி ஓகே, அப்போ அந்த குழந்தைக்கு ஏதோ முடியல போல, பாபா சப்தாகம் பண்ண சொல்கிறாரு அப்படின்னு என்னுடைய வேண்டுதலை ஒதுக்கி வச்சுட்டு அந்த பையனுக்கு குணமாகணும் அப்படின்னு நான் வந்து சப்தாகம் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன். திங்கக்கிழமை ஆரம்பித்து அந்த வார கடைசியில் கரெக்டாக முடிச்சிட்டேன். சனிக்கிழமை முடிச்சுட்டேன் நான். முடிச்சுட்டு எனக்கு வந்து அதுக்கப்புறம் எனக்கு வந்து தெரிய வருது, அந்த பையனுக்கு வந்து நிஜமாலுமே கொஞ்ச நாளாக உடம்பு சரியில்லை அப்படிங்கிற தகவல் மட்டும் எனக்கு வருது. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, நெக்ஸ்ட் வீக் அந்த மாதிரி நாங்கள் ஊருக்கு போகிறோம். அவங்க வீட்டு வந்து வேறு ஊரில் இருக்காங்க அவங்க. இப்போ நான் வந்து திருப்பூரில் இருக்காங்க. இப்போ நான் வந்து போனோன்னா நம்ம வந்து சொல்லலாம், அவங்கக்கிட்ட சொல்லலாம். எப்படின்னா, இந்த மாதிரி பாபா எனக்கு வந்து கனவுல வந்து இவனுக்காக, உங்கள் பையனுக்காக சப்தாகம் படி, அவனுக்கு குணமாகணும் அப்படிங்கிறதுக்காக சப்தாகம் படி அப்படின்னு சொன்னாரு, நான் படித்தேன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சொன்னா அவங்க சந்தோஷப்படுவாங்கல்ல. ஏன்னா நினைச்சு பாருங்க, இப்ப அந்த கடவுளுடைய அருள் இந்த குழந்தைக்கு எவ்வளோ இருக்கு பாரு அப்படின்னு எனக்கு தோணுச்சு உண்மையா. இந்த குடும்பத்துக்கே பாபாவுடைய ஆசீர்வாதம் எவ்வளோ இருக்கு, அங்க அந்த பையனுக்கு உடம்பு சரியில்லை, இனி இங்க என் கனவுல வந்து அவனுக்காக சப்தாகம் படி அப்படின்னு சொல்லியிருக்காருன்னா இந்த விஷயம் தெரிஞ்சு அவங்க எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. பாபாவுடைய ஆசீர்வாதம் இது எவ்வளோ பெரிய மிராக்கிள் அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னு எனக்கு உள்ளுக்குள்ள ஒரே ஆசை. சரி, நம்ம நெக்ஸ்ட் வீக் நம்ம போறோம்ல, அங்கே தானே போகிறோம், அப்போ போனோம்னா நம்ம சொல்லலாம் அப்படின்னு ஆசையாக இருக்கேங்க. அன்னைக்கு ராத்திரி எனக்கு திரும்பவும் ஒரு கனவு வருது. நான் வந்து பாபா கிட்ட கேட்கல, சொல்லட்டுமா சொல்ல வேண்டாமா அப்படியெல்லாம் நான் கேட்கவே இல்லை. ஆசைப்பட்டு சொல்லலாம்னு டிசைட் பண்ணுறேன். டிசைட் பண்ணதும் எனக்கு ஒரு கனவு வருது. திரும்பவும் அதே பொண்ணு கனவுல நான் வந்து பார்க்குறேன். நானும் அந்த பொண்ணும் ஷிரடியில் நின்றுகிட்டு இருக்கோம், துவாரகாமாயி வாசல்ல. அந்த பொண்ணு சொல்லுது, அண்ணி நான் கல்பவருட்ச மரத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன், நீ கல்பவருட்ச மரத்துக்கு எப்படி போகணும் அப்படின்னு கேட்டதும் நான் சொல்கிறேன், ரஹத்தா தானே, ரஹத்தாக்கு ஆட்டோ பிடிச்சேன்னா 350 ரூபா அந்த மாதிரி கேட்பாங்க, வா கொடுத்துட்டு நீ நேராக போய் பார்த்துட்டு வந்துரு அப்படின்னு நான் சொல்கிறேன். அம்மா வரலையான்னு நான் கேட்டதுக்கு அம்மா வந்து, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை நீ, அவங்கனால இவ்வளோ தூரம் வர முடியாதுங்கிறனால நான் தான் வந்து வந்திருக்கேன். அதுவும் குழந்தைக்கு வந்து பையனுக்கு, அவன் பையன் பேரை சொல்லி அவனுக்கு நல்லா ஆகணும்ல, அப்போ நான் ஷிரடி வரேன்னு வேண்டியிருந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லுது. அடுத்த சீனில் அதே பொண்ணு எனக்கு வந்து ஒரு ப்ளூ கலரில் சுடிதார் வாங்கிட்டு வராங்க. அந்த சுடிதாரை நான் வாங்குறேன். வாங்கும்போது நான் அந்த பொண்ணுக்கிட்ட என்ன சொல்கிறேன்னா, அந்த மாதிரி எனக்கு தெரியும் நீ எனக்கு சுடிதார் வாங்கி தருவேன்னு, ஏன்னா பாபா எனக்கு வந்து கனவுல வந்து சொன்னார் அப்படின்னு நான் சொல்லி முடிக்கக்குள்ளேயே அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, அண்ணி அண்ணி ப்ளீஸ் அண்ணி, கனவு கனவுன்னு நீங்கள் தயவுசெய்து கதை விடாதீங்க அண்ணி, நீங்கள் வந்து கனவு கனவுன்னு நல்லா கதை விடுறீங்க அப்படின்னு சொல்லுது. இதை சொன்னதும் கனவு முடிஞ்சுது. இப்போ பாபா எனக்கு என்ன சொல்கிறாரு, நீ வந்து நாளைக்கு அவங்க வீட்டுக்கு போனால் என்ன வேலையாக போறியோ அதை மட்டும் பார்த்துட்டு வா, இந்த மாதிரி நான் உன் கனவுல வந்து சப்தாகம் படிக்க சொன்னேன் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் போய் அங்கே சொல்லாத, நீ சொல்கிறத நம்புறதுக்கு அங்கே யாரும் தயாராக இல்லை, ஈவன் அந்த குழந்தையோட அம்மா கூட தயாராக இல்லை, தம்பி ஒய்ஃப் கூட அதை நம்புறதுக்கு தயாராக இல்லை, நீ ஹர்ட் ஆயிடுவ. இன்னொன்று, அவங்க மனசில் என்ன என்னை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத எனக்கு அவர் அந்த கனவு மூலயமா காட்டி கொடுத்தாரு. எனக்கு ரொம்ப நாளாக அவங்க என்னை பற்றி இப்படி தான் நினைக்கிறாங்கன்னே எனக்கு தெரியாதுங்க. அப்போ தான் எனக்கு தெரிய வந்தது, ஆஹா இவங்க நம்மளை பற்றி இப்படி தான் நினைக்கிறாங்களா அப்படின்னு. ஈவன் அந்த பொண்ணோட கொஞ்சம் லைட்டாக லைட்டாக பாபாவை கும்பிட ஆரம்பிச்சிருக்கு. இப்போ கும்பிட்டு தான் இருக்குது. ஆனால் என்ன இருந்தாலும் நான் சொந்தக்காரிங்கிறதுனால என் பேச்சில் எல்லாம் நம்பிக்கை இருக்காதுல்ல. ஊர் உலகம் நம்பலாம், சொந்தங்கள் நம்பணும்னு அவசியம் இல்லைல்ல. அவங்களுக்கு என் மேலே நம்பிக்கை இல்லைங்கிறதே எனக்கு அந்த கனவு வந்ததுக்கப்புறம் தான் புரிஞ்சுது. நான் அலர்ட் ஆயிட்டேன். நம்ம போனால் இந்த கனவை பற்றி நம்ம சொல்லக்கூடாது. நான் போகிறேன், ஊருக்கு போகிறேன், அவங்க வீட்டுக்கு போகிறேன். அப்போ நான் வந்து கேட்டேன், பையனுக்கு எப்படி இருக்குது உடம்புக்குன்னு கேட்டபோது அவங்க சொன்ன அந்த எக்ஸாக்ட் டேட், அதே பொண்ணு என்ன டேட்டில் சொல்லிச்சோ இந்த டேட்டில் தான் அவனுக்கு ஹை ஃபீவர் இருந்தது, நாங்கள் ஹாஸ்பிட்டல் போனோம், இவ்வளோ இந்த டேட்டில் தான் நல்லா ஆகி இன்றைக்கி தான் அவன் நல்லா இருக்கான் அப்படின்னு அவங்க எந்த டேட் சொன்னாங்களோ அந்த குறிப்பிட்ட நாளில் தான் அவர் நான் என்னைய சப்தாகம் படிக்க சொன்னார். கரெக்டாக அந்த 7 நாள் நான் என்றைக்கு சப்தாகம் பண்ணேனோ அந்த சப்தாகம் பண்ண அந்த 7 நாளில் தான் அந்த பையன் வந்து ஹை ஃபீவரில் இருந்திருக்கான். ஹை ஃபீவர் அண்ட் ரொம்ப வந்து சிவியரான ஒரு இதில் இருந்திருக்கான். இப்போது எனக்கு அந்த விஷயம் அந்த பொண்ணு சொல்லி தான் தெரியுது, என் தம்பி ஒய்ஃப் சொல்லி தான் எனக்கு வந்து தெரியுது. கரெக்டாக அந்த டியூரேஷனில் தான் நம்மளை பாபா வந்து சப்தாகம் படிக்க சொல்லியிருக்காரு. ஆனால் பாவம் இந்த பொண்ணுக்கு வந்து பாபாவுடைய அருள் இருக்குங்கிறத கூட தெரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு பாக்கியசாலியா இவ இல்லையே அப்படின்னு எனக்கு தோணிட்டு நான் வாயை கப்புன்னு அடக்கிக்கிட்டு எதை பற்றியும் சொல்லாமல் குழந்தைய பார்த்துக்குமான்னு சொல்லிட்டு ரிட்டன் வந்துட்டேன், வீட்டுக்கு வந்துட்டேன். இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் போன வீடியோவில் சொன்னேன் உங்களுக்கு, பாபா எல்லார்கிட்டையும் போய் எனக்காக நமக்காக பேச மாட்டார். இப்போ போன வீடியோவில் அந்த சகோதரி கிட்ட போய் நீ அவளை பற்றி தப்பாக நினைக்காத அப்படின்னு சொன்ன அதே பாபா இந்த தம்பி ஒய்ஃப் கிட்ட போய் இப்படி நினைக்காதேன்னு சொல்லலை பாருங்க. ஏன் சொல்லலை? ஏன்னா அவங்களுக்கு அதை ஏற்றுக்கிற பாபாவே கடவுளே வந்து அவ அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னால் கூட அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவம் அவங்களுக்கு இல்லை. நான் நல்லவதான் அப்படிங்கிறத அவங்களால எந்த இடத்துலையுமே அதை ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னா அவங்க ஆல்ரெடி என்னை ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. நான் இப்படி தான் அது அப்படிங்கிற ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. அண்ட் உள்ளுக்குள்ளே ஒரு ஈகோ இருக்குது. இவ பெருசா நான் பெருசா, இவ என்ன பெரிய இவளா அப்படிங்கிற ஒரு ஈகோ உள்ளே இருக்குது. அது வந்து எனக்கு தெரியும், எனக்கு அவங்கள பற்றி ஃபஸ்ட்லேருந்தே தெரியும். இப்போ அந்த ஈகோ அதிகமாக இருக்கிறதுனால தான் அந்த இடத்துல பாபா போய் அவங்கக்கிட்ட பேசாமல் அதுக்கு மாறாக என்கிட்ட வந்து என்ன சொன்னார், நீ அங்கே போய் மூச்சு விடக்கூடாது, ஏன்னா அவங்க உன்னை பற்றி இப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நீ பாபா வந்து கனவுல சொன்னார் அப்படின்னு நீ சொன்னாலும், உன் பையனுக்காக என்னை படிக்க சொன்னார், நான் படித்தேன்னு நீ சொன்னாலும் அவங்க அதை நம்ப மாட்டாங்க. நீ கதை விடுறேன்னு சொல்லுவாங்க. அவங்க உன்னை பற்றி இப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, நீ சொல்லாத. நீ பிரார்த்தனை பண்ணின, சப்தாகம் பண்ணின, அந்த சப்தாகமுக்கு கிடைச்ச பலன் அந்த பையன் குணமாயிட்டான், போதும்ல, இதுக்கு மேலே நமக்கு என்னங்க வேணும்? பலன் கிடைச்சிருச்சு. பாபாவை பொறுத்த வரைக்கும் அந்த குழந்தை ஒரு தீவிர சிகிச்சையில் இருக்கான், உடம்புக்கு முடியாமல் இருக்கான், ஒன்றுமே இல்லை, ஃபீவர் தான் இருக்குது, கோல்டு அண்ட் ஃபீவர். அந்த பையனுக்கு வந்து ஓயாமல் வந்துக்கிட்டே இருக்குது, ஏதோ ஒரு தொந்தரவு உள்ளே வந்துக்கிட்டே இருக்குன்னு வைங்களேன். இப்போ அந்த கர்மாவை வந்து கழிக்கணும்னு அவர் முடிவு பண்ணிட்டார். கர்மாவை கழிக்கணும்னா சத்சரிதம் படித்தே ஆகணும். அவங்களுக்கு படிக்க நேரம் இல்லை, அதை நான் பண்ணுனா கண்டிப்பாக அந்த பையனுக்கு சீக்கிரம் குணமாகும்னு பாபா நினச்சாரு. அந்த பையனை குணப்படுத்த என்ன அவர் தேர்ந்தெடுத்தாரு. கனவுல வந்து சொன்னார், நான் படித்தேன். சொன்னால் நம்ப மாட்டீங்க, நான் என்னைக்கு சப்தாகம் முடிச்சேனோ அன்னைக்கு தான் அவனுக்கு ஃபீவரும் இறங்கியிருக்கு, அவன் நார்மலாக இருக்கான். அந்த பையன் அந்த ஹாஸ்பிட்டல் அங்கே இருக்கிற அதே நேரம் நான் வீட்டில் இங்கே படிச்சுக்கிட்டு இருக்கேன். கர்மா கழிஞ்சுது, அந்த பையன் குணமாயிட்டான். ஆனால் அந்த பையனுக்காக நான் இதை பண்ணினேன் அப்படிங்கிறத நாம் அந்த குறிப்பிட்ட அந்த ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தணுங்கிற அவசியம் நமக்கு இல்லை. நீ தெரியப்படுத்தாத, அவங்க நம்ப மாட்டாங்க. இதை தான் நான் போன வீடியோவில் சொன்னேன். பாபா நமக்காக எல்லார்கிட்டையும் போய் பொரிந்து பேச மாட்டார். ஈகோ இல்லாத அந்த மனசில் நான் தான் பெருசு அப்படிங்கிற எந்த அகங்காரமும் இல்லாத தூய்மையான உள்ளத்தில் அவர் நல்லா போய் உட்காந்து உணர்த்துவார். அந்த மாதிரி பக்தர்கள் வந்து உடனே அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. நேற்று அந்த சகோதரி சொன்ன மாதிரி, சாரிங்க நான் தப்பாக நினச்சிட்டேன், ஈகோலெஸ் அது.
ஆனால் இது போல் எல்லார்கிட்டையும் அவர் பேசுவாரானா இல்லை. ஏன்னா யார் அதை ஏற்றுக்குவாங்க, யார் புரிஞ்சுக்குவாங்க, யார் புரிஞ்சுக்க மாட்டாங்க அப்படின்னு அவருக்கு தெரியும். புரிஞ்சுக்காத போது அவங்கள பற்றி நம்மகிட்ட போட்டு கொடுத்துருவாரு பாபா. அவங்கக்கிட்ட போய் சொல்ல மாட்டார். அதுக்கு மாறா நம்மகிட்ட வந்து அவங்க உன்னை பற்றி இப்படி நினைக்கிறாங்க, நீ உஷாராய்க்க, நீ போய் சொல்லாத அப்படின்னு சொல்லி நம்மளை அலர்ட் பண்ணி விடுவாரே தவிர எல்லார்கிட்டையும் அவர் பேச மாட்டார். இதே போல் எனக்கு இந்த மாதிரி எங்கள் சொந்தக்காரங்களை வச்சு நிறையா நடந்ததுங்க. ஃபங்க்ஷனுக்கு வந்து ரீசெண்டாக என்னை வந்து அழைச்ச போது நான் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணுமா போகக்கூடாதாங்கிறத கூட பாபா தான் டிசைட் பண்ணுவார். அதை எப்படி எனக்கு வந்து அவர் டிசைட் பண்ணார், என்ன சொன்னார் கனவுல அப்படின்னா, அவங்க வந்து ஃபங்க்ஷனுக்கு அழைக்கிறாங்க, நான் அவங்க வீட்டுக்கு போகிறேன், எல்லாருக்கும் அவங்க தாம்பூலம் கொடுக்குறாங்க, என்னை மட்டும் இக்னோர் பண்ணுறாங்க, எனக்கு மட்டும் தரல, எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கு மட்டும் தரல, எங்கள் ரெண்டு பேர்த்தையும் விட்டுட்டு மற்றவங்க எல்லாருக்கும் தாம்பூலம் தர்றாங்க. அப்போ நான் வந்து சொல்கிறேன், கேட்குற கோவமாக, எனக்கு தாம்பூலம் கொடுக்கக்கூடாதுன்னு நீங்கள் முடிவு பண்ணதுக்கப்புறம் ஏன் என்னை அழைச்சிங்க அப்படின்னு நான் கோவமாக கேட்குறேன். இதோட கனவு முடிஞ்சுது. ஆனால் இது மூலிமா அவர் எனக்கு என்ன சொல்ல வந்தாருன்னா, அவங்க உன்னை ஒதுக்கி வச்சு உன்னை தனிப்படுத்தி காட்டணும்னு நினைக்கிறாங்க, நீ ஃபங்க்ஷனுக்கு போகாத. புரியுதுங்களா? இப்படியெல்லாம் கனவு கொடுத்து தான் என்னைய வந்து பல ஹர்ட்டிங்ஸ்லேருந்து, மனவேதனையிலேருந்து என்னை காப்பாற்றிருக்காரு. அதனால் கடவுளை நம்பணும், நம்புங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வித்தியாசமாக இருந்திருக்கும் உங்களுக்கு. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், பாபாவை கும்பிடுறாங்க, அவங்களுக்கு அவங்க குழந்தைக்காக பாபா பண்ணுறாரு, என்னை பிரார்த்தனை பண்ண சொல்கிறாரு, ஆனால் நீ நடந்ததை மட்டும் அங்கே போய் சொல்லாத. இந்த வீடியோ என்ன உணர்த்துதுன்னா, எங்கோ இருக்கிற யாரோ ஒருத்தருக்காக நீங்கள் தாராளமாக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணணும்னு தோணுச்சுன்னா பண்ணுங்க. ஆனால் நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணினங்கிறத அவங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நினைக்காதீங்க. அது அவசியம் இல்லை. கடவுளுக்கு தெரிஞ்சால் போதும். சம்மந்தப்பட்ட நபருக்கு நாம் நல்லவன் நம்ம காட்டிக்கணுங்கிற அவசியம் இல்லை. உனக்காக நான் இவ்வளோலாம் பண்ணேன் சொல்லாதீங்க. நீங்கள் சொன்னாலும் சொல்லாட்டியும் கடவுளுக்கு தெரியும், அவன் பார்த்துட்டு தான் இருக்கான். கடவுள் சொல்லி தான் நம்ம செய்கிறோம். அந்த பலன் அவங்களுக்கும் கிடைக்கும், எனக்கும் கிடைக்கும். ஏன்னா நான் அவங்களுக்கு நல்லது நினச்சிருக்கேன். அப்போ ரெண்டு பக்கமும் புண்ணியம் சேருது. அந்த பையனும் குணமாகறான், எனக்கும் புண்ணியம் சேரும், அது போல தான் உங்களுக்கும் சேரும். ஆனால் நம்பிக்கை இல்லாதவங்க கிட்ட போயோ யாருக்கிட்டையும் போய் இந்த மாதிரி நான் உனக்கு இவ்வளவெல்லாம் பண்ணியிருக்கேங்கிறத மட்டும் சொல்லி கட்டிடாதீங்க. தேவையே இல்லை. யாருக்கும் நாம் எதையும் தெரியப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. சொந்தங்களோ பந்தங்களோ நண்பர்களோ எதிரிகளோ, அவங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்குது, அவங்க அதுலேருந்து மீளணும்னு நீங்கள் உங்களுக்கு தோணுச்சுன்னா அவங்களுக்கு தெரியாமையே உங்கள் மனதளவில் பிரார்த்தனை பண்ணுங்கள். அந்த பிரார்த்தனைக்கு வலிமை உண்டு. இதான் இந்த வீடியோ மூலிமா நான் சொல்லிக்க விரும்புகிறேன். எப்படி இருந்துச்சு இந்த வீடியோ அப்படின்னு கமெண்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.